FTP நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்ற தொகுதி வாரியாக கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கும் தொகுதியானது அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதி. இந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய முழு கள நிலவரங்களை அலச இப்போது நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
அம்பத்தூர் தொகுதியில் இருக்கக்கூடிய கடந்த கால வரலாறு எப்படி இருக்கு?
அம்பத்தூர் தொகுதி வந்து 2008 டீலிமிட்டேஷனுக்கு அப்புறம் தான் உருவாகிற தொகுதி. ஸோ 3 தேர்தல்கள் தான், 3 சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு. அதுல வந்து 2011 அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க, 16 அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு தலித் கன்சாலிடேஷன் ஸ்ட்ராங்கா இருந்ததால இங்க திமுகவுக்கு வந்து 21 வெற்றி கிடைச்சது. இப்போ நம்ம இந்த தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சிட்டி ஃபுல்லா சிட்டி அர்பன் ஏரியான்றதால இங்க வந்து கிராமப்புறங்கிற பகுதிகள் இல்லை, கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் நிறைய இது இருக்கு. மோரோவர் இப்போ அம்பத்தூர்ல நிறைய லேபரர்ஸ் ஒரு என்ன அம்பத்தூர்ல நிறைய கொஞ்சம் லோவர் மிடில் கிளாஸ் பாப்புலேஷன் கொஞ்சம் அதிகம் இருக்கிறதால கொஞ்சம் அந்த தொழிலாளர் நிறைய செட்டில் இருக்காங்க. பக்கத்தில் இண்டஸ்ட்ரியல் பார்க்ஸ்ல இருக்கிறது, அதெல்லாம் ஒரு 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 பெரிய கிளஸ்டர் இருக்கிறதால அம்பத்தூர்ல வந்து ஸோ ஒரு லோ வீக்கர் செக்ஷன்ஸ் பற்றி நல்லா கன்சால்டேஷன் திமுகவுக்கு இருக்கு. 2016 முன்னாடி இந்த கன்சால்டேஷன் இல்லை. நான் முன்னாடி சொன்ன மாதிரி 2016 வரை திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல தலித் மத்தியில் ஜெயலலிதாவுக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு வரவேற்பு இருந்தது. அவங்க ஓவர்வெல்மிங்காக ஜெயலலிதா பின்னாடி கன்சால்டேட் இருந்தாங்க. ஆனால் 16க்கு பிறகு பாமக உடன் இவங்க கூட்டணி வைத்ததாலேயே இந்த கவுண்டர் கன்சால்டேஷன் நடந்திருக்கு. அதிமுக பார்த்தீங்கன்னா இப்போ 2016ல நீங்க வந்து 94,000 ஓட்டு எடுத்திருக்காங்க. இது 21 சட்டமன்றத்துல 22,000 ஓட்டு தான் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட என்ன 20,200 ஓட்டு தான் இழந்திருக்கு. ஆனா இந்த இழந்த ஓட்டு வந்து சர்ப்ரைசிங் எங்கன்னா நீங்க வந்து மாற்று கட்சிகள் போகாம நேரடியா திமுகவுக்கு போயிருக்கு. அது வந்து பெரிய சர்ப்ரைசிங் இஷ்யூ. ஏன்னா அதான் இப்போ திமுக போயிருக்குன்னா இவங்க பர்ஃபார்மன்ஸ்க்காக ஓட்டு போட்ட ஓட்டர்ஸ் கிடையாது. இவங்க வந்து ஒரு தலித்ஸ் வந்து கவுண்டர் கன்சாலிடேட் இருக்காங்க அந்த ஆன்டி பிஎம்கே அலையன்ஸ்க்கு எதிராக. ப்ளஸ் அவங்க இன்ஹெரண்டாவே கொஞ்சம் ஆன்டி பிஜேபி மைண்ட் செட்டும் இருக்கு. அதனால வந்து இந்த இந்த பகுதியில் வந்து திமுக 48% இப்போ கிடைச்சது. நீங்க பார்லிமெண்ட்டுக்கு வரும்போது இது ஒரு 5% தான் டிப்புன்றதா. ஸோ கொஞ்சம் 5% தான் ஜம்ப் அடிச்சு 53% இருக்காங்க. அப்போ கூட நீங்க பாத்தீங்கன்னா இப்போ எதிர்கட்சிகள் வாக்கு வந்து பெரிய அளவுக்கு சிதறவே இல்லை.
இப்போ நீங்க எதிர்கட்சிகள் வந்து இப்போ கிட்டத்தட்ட அதிமுக அணி வந்து 18% இருக்கும்போது நீங்க பாஜக சார்பாக போட்டியிட தமிழ்நாடு காங்கிரஸ் வேட்பாளர் வந்து 14% எடுத்திருக்காரு.
ஆமா.
ஸோ பெரிய டிஃபரன்ஸ்ன்றது இல்லை. இப்போ வந்து என்னன்னா இவங்க வந்து இதை மேக்கப் பண்றது எப்படின்றதுதான் மெயினா இருக்கும். இப்போ சீமானுக்கு வந்து இங்க நல்லாவே ஓட்டிங் இருக்கு, 16% ஓட்டு இருக்கு.
ம். ம்.
பட் சீமான் ஓட்டிங்கே பெருசா வளரல. 21 அவர் எடுத்து அவருக்கு எதிர்பார்த்த ஜம்ப் கிடைக்கல.
ம்.
ஸோ இப்போ அந்த 11% சீமான் ஓட்டிங் அவரோட இருக்குமா இருக்காதான்றதை பொறுத்து தான் யாரு இங்க ஜெயிப்பாங்கன்ற ரிசல்ட் பொறுத்துக்கு. ஏன்னா ஒருவேளை இவர்கள் வந்து அதிமுக பக்கம் கன்சால்டேஷன் ப்ராப்பரா அது ஆனா ஆன்டிடிஎம்கே மைண்ட் செட்ல அவர் திமுகவுக்கு ஒரு பாதிப்பாக தான் அது இருக்கும்.
ம்.
இல்லை அவங்க தனிச்சு போட்டி அப்படின்ற அந்த ஒரு ஸ்டாண்ட் பாயிண்ட் இருந்தா திமுகவுக்கு ஒரு நல்லதா இருக்கு. ஸோ இந்த தொகுதியில பார்த்தீங்கன்னா யார் வேட்பாளர்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அலெக்சாண்டர் ஒரு வேட்பாளர் இருப்பாரு. பிளஸ் வந்து திமுக சார்பாக ஜோசப் சாமுவேல் திரும்ப சீட் கொடுப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. நீங்க என்னன்னா இதுல என்ன போனாட்டி டாப் 2 கேண்டிடேட்ஸ் ரெண்டுமே கிறிஸ்டின்ஸ். ஒரு கிறிஸ்டியன் பாப்புலேஷன் ஜாஸ்தியா இருக்கா இல்லை கிறிஸ்டியன் கன்வெர்ட் தலித் ஜாஸ்தியா இருக்கு, இவங்களை அப்பீஸ் பண்றதுக்காக தான் கட்சிகள் பண்றாங்களா அப்படின்னு தெரியல.
ஆமா.
ஆனாலும் இப்போதைக்கு நிலைமையை எடுத்து பார்த்தோம்னா இதுக்கு வந்து நம்ம கிட்டத்தட்ட நம்ம மதுரவாயில் சொன்ன மாதிரி தான். என்னன்னா இங்க விஜய் எவ்வளவு ஓட்டு யார் ஓட்டை பிரிக்க போறான்ற பொறுத்திருக்கு.
ம்.
விஜய் அதிமுக ஓட்டை பிரித்தால் திமுக பிரச்சனை இல்லை. பட் விஜய் திமுக ஓட்டை பிரித்தால் அப்ப திமுக சிக்கல் இருக்கும்.
ம்.
எது எப்படி இருந்தாலும் இது வந்து ஒரு திமுக அணி வந்து 42% மேல உறுதியாக எடுத்தோம். ஆனா எதிர் தரப்புல வந்து எவ்வளவு ஓட்டு வருது, அவங்க எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ண முடியுது, அவங்க வந்து அதிமுக பாஜக அணி வந்து கம்பைண்டாவே அதாவது தனித்தனியே போட்டியிடும் போது கிட்டத்தட்ட 36% எடுத்துருக்காங்க.
ம்.
அதே பர்சன்டேஜ்ல வந்து இப்போ ரீட்டைன் பண்ணி அதுலேருந்து 5% ஜம்ப், அதுலேருந்து 5% ஜம்ப் ஆகிறதுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து அவங்க கிட்ட இருக்கா இப்பன்னா அது தெரியல. ஆனாலும் இப்ப இதுல வந்து நாம் தமிழர் ரோல் எப்படின்னு இப்ப நம்ம நாம் தமிழர் வளர்ச்சி நம்ம இங்க பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கட்சி ஆரம்பிக்கும் 2014 2544 ஓட்டு வச்சிருந்தாரு.
ம்.
அதுக்கப்புறம் 19ல வந்து 15,283 ஓட்டு, 21ல 22,801 ஓட்டு, அப்புறமா 24ல வந்து அந்த 22,000 ஓட்டுல கொஞ்சம் லைட்டா டேட்டு.
ம்.
ஸோ நாம் தமிழர்ன்றது ஒரு சேச்சுரேட்டட் ஓட் பேங்க் இங்கே ரீச் பண்ணிட்டாங்க. அந்த ஓட்டு இப்போ தக்க வைக்கிறாங்களா அதுதான் சிக்கல். அதை தக்க வைக்கிறாங்களா இல்லை திமுக அணி எது பாஜக அணி வெளில வருமா அப்படின்னு தெரியல. திமுக அணியை பொறுத்தவரை அவங்க வந்து கேண்டிடேட்டை பேஸ் பண்ணி தான் இருக்கு. இதே கேண்டிடேட் திரும்ப சீட் கொடுப்பாங்களா அப்படின்னு தெரியல. இல்லை வேற யாரோ சீட்டு கொடுப்பாரா, இல்லாட்டி நம்ம கூட்டணி கட்சிகள் கொடுத்துடலாம் முடிவு ஸ்டாலின் எடுக்கிறாரா, அது என்னென்னு அவங்க நம்ம சரியா தெரியல.
ம்.
ஆனால் இந்த தொகுதியை பொறுத்தவரை அசாண்டே திமுகவுக்கு நல்ல எட்ஜ் தான்,
ம். இப்ப நீங்க சொன்னதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது திமுக வேட்பாளர் இங்கு நிறுத்தப்பட்டால் நிச்சயம் வெற்றி அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
வெற்றி வாய்ப்பு அதிகம்னு சொல்றேன். நம்ம வந்து ஆவடியிலையோ பூந்தமல்லியிலையோ இருந்த அளவுக்கு கம்ஃபர்டபுள் பொசிஷன் வந்து இங்க கண்டிப்பா இல்லை.
ம்.
பட் ஆனாலும் இவங்க 45% எடுக்கிறதுக்கு ஆப்ஷன். பட் 45% எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள அந்த ஆப்போசிட் கேண்டிடேட் இருக்காங்களான்னா அலெக்சாண்டர் நல்ல கேண்டிடேட் இருந்தாலும் அவருக்கு ஒரு 5% 8% ஓட்டிங் இருந்தால் கிடைக்கணும். அதுதான் மெயின் விஷயம்.
அந்த இடத்துல வந்து 2024ல தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து போட்டிட்டு இருக்காங்க.
அது வந்து கூட்டணியை போட்டிட்டு பாஜக கூட்டணி.
ஆமா ஆமா. இப்போ வந்து பாஜக கூட்டணியில அதிமுக அங்க வகிக்கும் போது அவங்க இந்த இடத்துல வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குமா? ஏன்னா ஒரு நாடாளுமன்ற தொகுதிகள மொத்தம் 6 தொகுதிகள் சேர்ற இடத்துல.
இல்லை, அது அதிமுக நின்னாலே கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும்.
ம்.
பாஜக நிற்கும் போது பாஜக எந்த மாதிரி தொகுதியில் பண்றாங்கன்னா நம்ம 10% ஓட்டு ஒழுங்கு டிரான்ஸ் வரலன்னா கூட நம்ம வெற்றி பெறணும் அந்த மாதிரி தொகுதியில் ஐடென்டிஃபை பண்ண மாதிரி நினைப்பாங்க.
ம். ம்.
இந்த தொகுதியை பொறுத்தவரை அந்த 10% அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கா தெரியல.
ம். ம்.
நாம் தமிழரை பொறுத்தவரை அவங்க எடுத்து வச்சிருக்க ஓட்டு வந்து இந்த லோவர் செக்ஷன்ஸ்ல இருக்க தலித் யங்ஸ்டர்ஸ் வந்து சீமானுக்கு நல்ல வரவேற்புன்றது இதுவே ஒரு பெரிய உதாரணம்.
ம்.
இதை வந்து ஓட்டா மாத்திர கெப்பாசிட்டி அவரு இந்த சப்போர்ட்டை வந்து ஓட்டா ஓரளவுக்கு வந்திருக்கு. இந்த ஓட்டை வந்து வச்சு அடுத்த கட்டத்துக்கு அவர் போவாரா?
ம்.
ஸோ இப்போ இங்க இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் நல்ல ரிசப்ஷன் இருக்கு.
ம்.
ஸோ அந்த ஓட்டு சீமானோடய இருக்குமா இல்லை விஜயோட போகுமா அப்படின்னு தெரியல. என்னை பொறுத்தவரை சீமானுக்கு ஓரளவு டீசன்ட் ஸ்ட்ரக்சர் இங்க இருக்கும் தான் நான் நம்புறேன். ஸோ விஜயோட இம்பாக்ட் வந்து இங்க பெருசா இருக்காது. ப்ளஸ் இங்க வந்து அதிமுக இருந்து வெளில வர வாக்குகள் நேரடியாக திமுக அணிக்கு போவதால அந்த இம்பாக்ட் பெருசா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, நீங்க வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னீங்க. கடந்த முறை போட்டியிட்ட 2 வேட்பாளர்களும் கிறிஸ்தவ வேட்பாளர்கள் அப்படின்னும் போது அப்ப விஜயோடைய அந்த கம்யூனிட்டி பேஸ்டு ஓட்டுகள்.
அதான் சொல்றேன், நீங்க அந்த கம்யூனிட்டி பேஸ்ட் வந்தாலும் ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்குல்ல, ஸ்ட்ரக்சர் எந்த அளவுக்கு இப்ப அலெக்சாண்டருக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும்.
ம். ம். ம்.
திமுக எப்படி வேட்பாளர் போடுவாங்க தெரியல. பட் ஆனா திமுகவுக்கு அம்பத்தூர் பகுதி நல்லா ஸ்ட்ரக்சர் இருக்கும்.
ம்.
இதுல வந்து நாம் தமிழருக்கும் விஜயும் தங்களை நம்பிதான் இருக்கணும். ஸோ அது எப்படி அது அவர் சமாளிச்சு நிக்க போறாங்க அப்படின்றது தான் நமக்கு தெரியல.
நிச்சயமா அம்பத்தூர் தொகுதியில இருக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை பத்தி சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு தொகுதியில சந்திப்போம்.
Thank you.
நன்றி.